அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் June 20 முதல் July 20, 2024 துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் அண்டு தலைப்பு என்பது அவனருளால் அனைத்தும் கிடைக்கும் நேரம். மீண்டும் அவங்களுக்கான தலைப்பு சொல்கிறேன், அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன், அவன் அருளால் அனைத்தும் கிடைக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிக்கலாம், பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும், சும்மா கிடைக்காது. ஒரு மாதிரி கஷ்டம், ஒரு மாதிரி சுணக்கம், ஒரு சரியில்லை, ஒரு பயம், ஒரு குழப்பம், ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இது எல்லாமே இருக்கும். என்னடா அது நினச்சபடி நடக்குமா, கிடைக்கிற மாதிரி இருக்குது, நடக்கிற மாதிரி இருக்குது, நவுந்து போயிடுது. ஒரு காரியத்தை ஒரு உருப்படியாக முடிக்க முடியலையே, சரியாக செய்ய முடியலையே, ஒரு ஒழுங்கு பண்ண முடியலையே, இப்படிலாம் வந்து ஒரு வேதனைகள் குழப்பங்கள் இருந்தாலும் அனைத்தும் கிடைக்கும் நேரம்னு இருக்கேன். அப்போ நீங்கள் வந்து அவன் அருளால் அனைத்தும் கிடைக்கும் நேரம்னா நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னால அதை ரெகுலராக பண்ணணும். In addition to that 10 minutes ஒன்றும் செய்யாமல் உட்காந்து அப்படியே உடம்பை கவனிக்கிறது, மூச்சை கவனிக்கிறதுன்னு ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு 9ஆம் இடம் வலுக்குது. 9ஆம் இடத்துல யார்? உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரனும் இருக்கிறார். அண்டு 9ஆம் இடத்ததிபதியும் அங்கே சேர்ந்திருக்கார். உங்கள் லக்னாதிபதி 8ஆம் இடத்ததிபதியாகவும் வரார். 8, 9 கூடையவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். யார் கூட? 11ஆம் இடத்ததிபதியோட. ஆக 9ஆம் இடம் வலுக்குது. எதிர்பாராமல் நன்மைகள் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலம் திருப்தியும் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணிக்கிறப்ப தான். இல்லாட்டி உங்களுக்கு லக்னத்துக்கு 5 கூடையவன் மிகவும் யோகாதிபதி, 4, 5 கூடையவன், அவன் ஆட்சியாக இருக்கிற வரைக்கும் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். அவன் வக்ரம் பெறப்ப என்ன நடக்குமோ அப்படின்லாம் தடுமாற்றம் பிரச்சனைகள்லாம் வரும். 30/6/2024க்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் வரும், சிக்கல்கள் வரும்.
மனசு. ஏன்னா 5 குடைவன் இல்லைங்களா, இது கிடைக்குமா கிடைக்காதான்னு, இது கிடைக்காதுன்னு நினைப்பீங்க, அது கிடைச்சிரும். இது கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைப்பீங்க, கவுந்துரும். அதனால் நடுப்புற நின்றுக்கணும். அதுக்கு தான் அவனருளால் அப்படின்ட்டேன். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா 30/6/24க்கு அப்புறம் அது நீங்கள் வக்ர சனிக்கான பலன்களை துலாத்துக்கு போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு ஐடியா கிடச்சிரும் உங்களுக்கு. அண்டு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுவும் நல்ல அதிரடி காட்டி பெரிய அளவுக்கு வெற்றிகளை பெறக்கூடியதாக அவரும் உதவி செய்வார். ஆனால் 2 7 கூடிய அந்த செவ்வாய் ஆட்சியாக இருப்பது தாங்க கண்டங்கள், பிரச்சனைகள், ஒரு மாதிரி குழப்பங்கள், என்ன நடக்குமோன்னு ஒரு பயம், பீதி இதெல்லாம் ஏற்படுத்தும். சனி பகவானே வக்ரம் பெற்று போய் அவர் ஒரு குழப்பத்தை, ஒரு தயக்கத்தை, ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறார். என்ன நடக்குமோ, நம்ம பெயர் புகழுக்கு ஏதாவது பங்கம் வந்துருமோ. ஏன்னா சனி பகவான் அப்படி பண்ணுவார். நம்ம பேரை கெடுத்துக்குவோமோ, புகழ் மரியாதை போயிடுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த இதை ஏற்படுத்துவார் அந்த சனி பகவான். அவரோட சேர்ந்துட்டு இந்த செவ்வாயும் ஆட்சியாக இருந்து கொண்டு, சனி வேற செவ்வாயை பார்க்குறார். வக்ர பார்வை பார்க்குறப்ப ஒரு கண்டங்கள் மற்றவங்க வழியாக அவங்க வெடுக்கு துடுக்குன்னு பிகவ் பண்ணுறது உங்களுக்கு சற்று ஒரு குழப்பம், பயத்தை ஏற்படுத்தும். யாரா இவன் நம்மளுக்கு நன்மை செய்கிறானா இல்லை தீமையா அப்படின்லாம் ஒரு குழப்பம் வர்ற மாதிரி, பயம் வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா 13/7/2024 வரைக்குமே ஆட்சியாக இருப்பார். செவ்வாய் உங்களுக்கு அந்தளவுக்கு ஆகாதவன், 2 7 குடையவன், மாரகஸ்தானங்களுக்கான அதிபதி, மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுத்துருவார். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவான் வேற பார்க்கறது பாவி பார்க்குறப்ப, ஆனால் இயற்கை பாவி அவர் சனி பகவான், ஆனால் உங்களுக்கு யோகாதிபதி. அதனால் ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம் வந்து நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணுவீங்க. அதில் நன்மை நடக்கும், இறுதி வெற்றி கிடைக்கும், நன்மை கிடைக்கும். ஏன்னா 5 9க்குரியவர்கள் இறுதியாக சுபமாக தான். ஏன்னா சுபக்கோள்கள் உங்களுக்கு நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டாங்க. என்ன சோதனை கொடுத்து உங்களை ட்ரிம் பண்ணி உங்களை சரிப்படுத்தி அப்படி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ 5 குடைவன் ஆட்சியாக இருக்கா அண்டு 9 குடைவன் ஆட்சியாக இருக்கிறதால சூப்பராக இருக்குங்க. அதே 30/6/2024 அன்று தான் இந்த 9 குடையவரும் 10க்கு இடைப்பயிற்சி ஆவார். மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்கு வருவார். கடகத்திலேயே 20/7/2024 வரைக்குமே இருப்பார். அப்போ 30/6/2024 முதல் 20/7/2024 வரைக்குமே இந்த 9ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். ஏன்னா அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லக்னாதிபதியும் இமீடியட்டாக 7/7/2024 அன்று அவர் வந்து இணைந்துருவார். 30/6 புதன் வர்றார். ஒரு வாரத்தில் அவரும் வந்து புதனோடு இணைந்துருவார். இப்போ லக்னாதிபதி 9ஆம் இடத்ததிபதி இணைவது மிகப்பெரிய அந்த பூர்வ பாக்கியம் வேலை செய்யும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்க, ஏதாவது ஒரு மெடிடேட்டிவ் டெக்னிக் மெடிடேஷனை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதிரி கில்ட்டியாக பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு என்ன நடக்குமோன்னு பீதியில் ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. ஆனால் உங்களை பார்த்து மற்றவங்கெல்லாம் வியப்பாங்க, பிரம்மாண்டமான வேலை பார்க்குறாரு, என்ன இவ்வளோ அழகு கவர்ச்சி இதெல்லாம் வரும். உங்கள் செயல்பாடுகளில் பிரமிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி வரும். ஏன்னா லக்னாதிபதி அஸ் வெல் அஸ் 9ஆம் இடத்ததிபதி இணைந்து 10ல் இருக்கிறப்ப அதை மாதிரி வரும். அண்டு கேதுவும் நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதியை கொடுப்பார். இல்லாட்டி இந்த செவ்வாய் போன்று தான் கேதுவும் வேலை பார்ப்பார். செவ்வாய் ஆட்சியாக பயத்தை, குழப்பத்தை, மாரகத்திற்கொப்பான கண்டங்கள்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கிற மாதிரி அதை ஒட்டி கேது செவ்வாய் போன்று வேலை செய்வாருங்கிறப்ப அதை நினச்சி பயந்துக்கிட்டு தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் ஒரு ஒரு பைத்தியம் முடித்த மாதிரி ஆகிற மாதிரிலாம் வாய்ப்புகள் வரும். ஜாக்கிரதை. அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் 3 6 குடைவன், அவன் 8ஆம் இடத்துல போய் மறையிறது ஒரு ப்ளஸ்ஸு. அஷ்டம குருங்கிறப்ப அவர் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சில சோதனைகள், மரியாதை குறைவு. இது ஈஸியாக நம்மளை மதிப்பாங்க, இவங்க நம்மளுக்கு நல்லா செஞ்சு கொடுப்பாங்க, இவங்க மதிப்பாங்கன்னு நினைக்கிறப்ப அவங்க மாறாக செயல்படுவது, உங்களை அவமரியாதை பண்ணுறது, பேரை கெடுத்துக்கிற பேர், அதான் புகழ் பெயருக்கு பங்கம் வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் இந்த சனி வக்ர பலன்களுக்கு துலாத்துக்கு கொடுத்துருப்பேன். துலா ராசிக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் கொடுத்துருக்கிறதுல சொல்லியிருப்பேன். இந்த பேரு புகழுக்கு பங்கம் வருமோன்னுலாம் ஒரு குழப்பங்கள் வர மாதிரி இருக்கும். நீங்கள் போய் முடிச்சு கொடுப்பாருன்னு நினைப்பீங்க, அலட்சியப்படுத்துவாங்க, நல்லது நடக்காது போல் இருக்கும். அதனால் பொருளாதார ரீதியாகவும் பேரை கெடுத்துக்கிறபடியாகவும் சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. சரி, அது இதான் நம்மளுக்கு நல்லதும்பீங்க, அது அது ஓகேங் அப்படிங்கிற மாதிரி வரும். அது 7ல் உள்ள செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதால மற்றவங்க சூழல்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கோங்க. சாதாரண ஆளாக இருக்கிற மாதிரி இருப்பார், அவர் திடீர்னு வித்தியாசமாக பேசிடுவார், பிஹேவ் பண்ணிடுவார். நீங்களே சுக்கிரன் நாகரிகமாக பண்பாடாக பிஹேவ் பண்ணக்கூடிய ஆளுங்க.
அண்டு அசுரகுரு, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு பிஹேவியர் இருக்கும். நீங்கள் வெடுக்குன்னு நீங்கள் ஏதாவது பேசிவிடுவீங்க, கெட்டவனுக்கு கெட்டவன்னு பிஹேவ் பண்ணுவீங்க இல்லையா? அவங்க மோடு முட்டி மாதிரி அந்த பார்ட்னர் கூட இருக்கிறவங்க மற்றவங்க பிஹேவ் பண்ணுறப்ப நீங்கள் வித்தியாசமாக பேசிவிடுவீங்க. அது சில கண்டங்கள் பிரச்சனைகள் மாறி வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஜாக்கிரதை. அது 6ல் உள்ள ராகுவும் அதை பண்ண வைப்பார், அதிரடி காட்ட வைப்பார். அது என்ன அவன் அப்படி சொல்கிறான், அநியாயம் பிடிச்சவனாக இருக்கான் அப்படி இப்படின்னு. ஏன்னா நீங்கள் ரொம்ப நியாய தர்மம் பார்ப்பீங்க. உங்கள் லக்னம் அண்ட் ராசியில் தான் சனி பகவான் உங்களுக்கு யோகாதிபதியான சனி பகவான் உச்சமாகிறார். அவர் ஒரு நீதிபதி போல் உங்களை பிஹேவ் பண்ண வைக்கக்கூடியவர். அந்த உணர்வு இருக்கும். சனி பகவான் வலிமையை பொறுத்து நீங்கள் அப்படி இருப்பீங்க. சனி நல்ல ஆட்சி உச்சமாக இருந்துச்சு, நல்ல வலிமையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த துலா லக்னம் துளாராசி அன்புலங்கள் அப்படி ஒரு நீதிமானாக இருப்பாங்க. நியாய தர்மம் ஒழுங்கு இதெல்லாம் பக்காவாக கடைபிடிப்பாங்க. அதே நீங்கள் கெட்டவங்களா நாங்கள் அந்த எண்டுக்கும் வருவோம்பாங்க. ஏன்னா அசுரகுருவோட இயல்பு அது. தேவகுருன்னா எல்லோர்ட்டையும் நல்ல பிரியாக இருக்கும். ரொம்ப நல்லவங்கள்ட்ட ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருக்கும். ரொம்ப கெட்டவங்களாக இருந்தாக்க பயந்துட்டு ஒதுங்கிக்கும். அவன் கெட்டவன், அவன் படிக்காதவன், அவன் கெட்டவன், நீச்சவன் பையன், அவன் அப்படி செய்வான், படித்த நம்ம அப்படி செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு விலகும். எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க பார்க்கும் தேவகுரு. நீங்கள் அசுரகுருங்கிறதால 7ல் செவ்வாய் இருக்கிறப்ப அதிரடியாக ஏதாவது அந்த ராகுவும் செய்ய வைப்பார்னு சொன்னேன் இல்லையா, ஏதாவது செஞ்சு கண்டங்கள் பிரச்சனைகளை வேண்டாம். கோவம் வந்தாலும் லைட்டாக திட்டுறதோடு நிப்பாட்டிடுங்க, ஆக்ஷனில் இறங்க வேண்டாம். அதிரடியாக செயலில் இறங்கி அதை பண்ணுறது இதை பண்ணுறது வேணாம். உங்கள் திருப்திக்கு திட்டிட்டு திருப்தி ஆகிடுங்க. அது செய்வீங்க நீங்கள். நம்ம அவன் பேசுகிறானா நம்ம பேசிட்டோம், அவன் ஒரு திட்டு திட்டுறானா ரெண்டு திட்டு திட்டிட்டோம், ஓகே அப்படின்னு அந்த ஒரு திருப்தி வரும் உங்களுக்கு. இந்த சனி வக்ரம் பெறதால பெயர் புகழுக்கெல்லாம் பங்கம் வர்ற மாதிரி இருந்தாலும் அவன் அருளால் அனைத்தும் நடக்குங்க. அதுதான் சொல்லியிருக்கேன், அவன் அருளால் அனைத்தும் கிடைக்கும் நேரம்ட்ட நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. சோதனைகள் வர்றது நீங்கள் ஒரு சாதனையாளனாக மாறுறதுக்காக, ஊர் உலகம் மற்றவங்க இதெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்காக உங்களுக்கு நடக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதம் கண்டிப்பாக யோகமாக அனைத்தும் கிடைக்கும் நேரம்ட்ட நீங்கள் உங்களுக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லவை நிறைய கிடைக்கும், கெட்டவை கொஞ்சோண்டு கிடைக்கும். ஓகே, நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.